உலகெங்கும் உள்ள தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. போன வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்தோம்னா, வெங்காயம் நடுறது எப்படி, அதில் உள்ள நுணுக்கங்கள் எப்படிலாம் பண்ணால் வெங்காயம் எப்படிலாம் லாபகரமான பயிராக, அதை எப்படிலாம் பண்ணால் எப்படிலாம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி போன வீடியோ போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெங்காயம் ஊனுனா ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் மூணாவது நாள் களைக்கொல்லி அடிக்கிறது அடித்தே ஆகணுங்க. அப்படி களைக்கொல்லி அடிக்கலை அப்படின்னா உங்களால் களைகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. வெங்காயத்தில் மட்டும் ஓவராக களைகள் வருங்க. அதை களை களைக்கட்டு போட்டு களையும் வெட்ட முடியாது. காரணம் என்னென்னா, களை வெட்ட போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காணு உடையும், பார் உடஞ்சிரும். ரெண்டாவது வந்து அந்த வெங்காயமானது பிடுங்கிட்டு வெளியே பேத்துட்டு வந்துருங்க. வேறு வழியே கிடையாது. களைக்கொல்லி மூணாவது நாள் அடித்தே ஆகணும். இந்த பார்த்துங்க, இது தாங்க அந்த மருந்து ஆக்சிகில். வெங்காயத்துக்குன்னே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட களைக்கொல்லிங்க இது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நூறு எம்எல் டப்பாங்க, அலுமினிய டப்பாயில் தான் இருக்கும். நூறு எம்எல் டப்பா. இது வந்து ஒரு டேங்கு, ஒரு டப்பா வாங்கினீங்கன்னா நாலு டேங்க் வரைக்கும் அடிக்கலாம். ஒரு டேங்க்கு இருபத்தஞ்சி மில்லி போட்டு நாலு டேங்க் வரையும் அடிக்கலாங்க, நூறு மில்லி டப்பா. வெங்காயம் ஊனுன மூணு நாள் கழித்து இதை அடிச்சிங்க அப்படின்னா களைகள் எதுவுமே சுத்தமாக உங்களுக்கு வராதுங்க. கொல்லை க்ளீனாக இருக்கும். நீங்கள் அடித்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வெங்காயம் அப்படின்னாலே இந்த ஆக்சிகில் தாங்க பெயர் போனது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு டேங்க், இது வந்து பதினாறு litre tank, sprayer, battery sprayer தான், பதினாறு லிட்ரு. இதில் வந்து நம்ம வந்து இருபத்தஞ்சி மில்லி போட்டு அடிக்கிறோம். அடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் நினைக்கலாம், என்ன கொல்லை வெறும் கொள்ளையாக இருக்குது, பில்லே வராதோ அப்படின்னு நினைக்கலாம். இப்போதைக்கு ஒன்றும் தெரியாதுங்க. இப்போ தாங்க தண்ணி விட்ருக்கோம். இது நல்லா உத்து பார்த்தீங்கன்னா, அந்த லென்ஸு வச்சு பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளேருந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இப்போ தாங்க அந்த பில்லோட அதே களைகளோட அந்த விதைகள் எல்லாமே அந்த தண்ணியில் ஊறி முளைச்சி இப்போ தாங்க சின்ன சின்னதாக கூறு கண்டு எல்லாம் முளைச்சி வெளியே வர டைமு. இப்போயே நீங்கள் அந்த களைக்கொல்லியை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த முளைச்சி வர களைகள் எல்லாமே மண்ணிலே இறந்துருங்க. அதுக்கப்புறம் வராது. கொல்லை உங்களுக்கு ஓரளவு க்ளீனாகவே இருக்குங்க. அதேமாரி ஒன்று ரெண்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆளுங்களை விட்டு களைகளை பிடுங்கி பிடுங்கிக்கலாங்க. அதெல்லாம் ஒன்றும் பற்றி பிரச்சனை கிடையாதுங்க. இந்த மாதிரி தண்ணி ஆனால் நல்லா ஊறி இருக்கிறதுனால ஒரு லைனுக்கு மூணு மூணு வெங்காயம் ஊனியிருந்தோம் போன போன வீடியோவில் பார்த்த மாதிரி. அந்த காணை மிதிச்சிற வெங்காயத்தை மிதிக்காமல் நடுவுலேயே அந்த இதுலேயே நடந்து கரெக்டாக போகணுங்க. க அந்த இதை சைடில் உள்ள வெங்காயத்தை மிதிக்கக்கூடாது. மிதித்தோம் அப்படின்னா அது வந்து உள்ளே போய்டும், வெங்காயம் அழுகி போய்டும், அப்புறம் முளைக்காத போய்டும். கரெக்டாக அது உள்ளே போயிட்டு கரெக்டாக அந்த மாதிரி அடிக்கணுங்க. இதில் நீங்கள் கேட்கலாம், ஏன் ஆக்சிகில் மட்டும்தான் அடிக்கணுமா, வேறு மருந்து எதுவும் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் ஆக்சிகில் மட்டும்தாங்க இதுக்கு ஏற்ற, வெங்காயத்துக்கு ஏற்ற களைக்கொல்லினா அந்த ஆக்சிகில் மட்டும்தாங்க. வேறு மருந்து இருக்குது, அதெல்லாம் அடித்து நாங்கள் இதுவரையும் அடித்தது கிடையாது. அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சதில்லை. நாங்கள் அடித்தது வந்து ஆக்சிகில்ங்கிற மருந்து தாங்க அடிச்சிருக்கோம். எப்பயுமே இந்த மருந்து வந்து வெங்காயத்துக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு. நீங்கள் அடித்து வேணாலும் பாருங்கள், ஒரு இடம் அடித்து பாருங்கள், நீங்களே தேடி வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க, எப்பா நல்லா இருக்குப்பா ரிசல்ட்னு சொல்லுவீங்க. இந்த ஆக்சிகில் மட்டும்தாங்க நாங்கள் முன்னாடியே அப் முன் போன டைம் வெங்காயம் வச்சும் போது ஆக்சிகில் தான் யூஸ் பண்ணோம். இந்த டைம் வெங்காயம் போடும்போது இந்த ஆக்சிகில் தாங்க யூஸ் பண்ணுறோம். ரிசல்ட் நல்லாவே இருக்குங்க. நீங்கள் வேணாலும் அடித்து வேணாலும் பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் யாராவது சின்ன வெங்காயம் சாகுபடி பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வெங்காயம் ஊனிட்டு ஒரு மூணாவது நாள் என்ன பண்ணுறீங்க, மருந்து கடையில் போயிட்டு ஆக்சிகில் மருந்துன்னு கேட்டு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க.
வாங்கிட்டு வந்து டேங்க் இருபத்தஞ்சி மில்லி போட்டு நீங்கள் அடிக்கும்பொழுது களைகளை முற்றிலும் தவிர்க்கலாம். களைகளே உங்களுக்கு வராது, கொல்லை க்ளீனாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. உங்கள் சப்போர்ட்டை தெரிவிங்க. இப்போ அப்போ தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எங்களை மாதிரி விவசாயிகளுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.